இந்த வீடியோவில் Margazhi மாதம் என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு முழுமையாக எளிய தமிழில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸ்ரீ கிருஷ்ண பகவானே மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னு சொன்ன மாதம் தாங்க சிறப்புமிக்க இந்த Margazhi மாதம். முதல்ல இந்த Margazhi மாதம் ஏன் வழிபாட்டு மாதம்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பூலோகத்தில் வாழும் மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். புரிகிற மாதிரி சொல்லணும்னா, தை மாதம் முதல் ஆனி மாதம் வர தேவர்களுக்கு பகலாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை இரவாகவும் இருக்குமாங்க. அப்படி பார்த்தா தேவர்களுக்கு இந்த சிறப்பு மிக்க Margazhi மாதம் பிரம்ம முகூர்த்தத்தில் வருகிறது. அப்படி பார்த்தா தேவர்கள் இறைவனை வழிபாடு செய்யும் காலங்களில் மார்கழி மாதமே சிறப்புற்றது. எனவே நாமும் தேவர்கள் வணங்கும் அதே நேர காலத்தில் தெய்வ வழிபாடு செய்தால் எல்லா கடவுளையும் வழிபாடு செய்ததன் பலன் நமக்கு கிடைக்கும் தான் நம்ம முன்னோர்கள் மார்கழி மாதத்தில் ஆன்மீக வழிபாடு செஞ்சால் ரொம்ப நல்லதுன்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. Margazhi மாதம் பனிக்காலங்க. எல்லாருக்கும் காலையில் தலை குளிச்சுட்டு வழிபாட்டு செய்யணுமாங்கிற ஒரு பெரிய சந்தேகம் இருக்கும். காலையில் தலை குளிச்சுட்டு தான் வழிபாடு செய்யணுமான்னு கேட்டால் தலை குளிச்சுட்டு பண்ணுறது ஒரு நல்ல விஷயந்தாங்க. ஆனால் சில பேர் உடல்நிலை சரியில்லாமையும் இருப்பாங்க, வயசானவங்களும் இருப்பாங்க. இவங்கள்ட்ட போய் நம்ம அதிகாலையில் தலைக்கு ஊற்றிக்கன்னு சொல்ல முடியாது. அதனால் அவங்களுக்கு இந்த தலை குளிச்சுட்டு தான் சாமி கும்பிடணுங்கிறது விஷயம் கிடையாது. இந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்க மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டு உடம்பு மட்டும் குளிச்சுட்டு வழிபாட்டை நீங்கள் ஆரம்பிக்கலாங்க, தப்பே கிடையாது. முக்கியமாக நான் தினமும் வெளியில் போயிட்டு தாங்க வரேன், வேலைக்கு போயிட்டு தாங்க வருவேன். வந்தோடனே சோர்வாக இருக்குன்னு தூங்கிடுவேங்க. அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக காலையில் எழுந்து தலைக்கு ஊற்றிக்கிட்டு வழிபாடு ஈடுபட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. எல்லாத்தையும் தாண்டி நம்ம மனசுக்கு தெரியுங்க நம்ம சுத்தமாக தான் இருக்கோமா இல்லையான்னு. அதை புரிஞ்சு நீங்கள் நடந்துக்கோங்க. காலையில் கோயிலுக்கு போய் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ண முடியும்னு ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்க கட்டாயமாக போயிட்டு வாங்க. போய் கடவுள்கிட்ட நமக்குள்ள நல்லது கெட்டது சோகம் சந்தோஷம் எல்லாத்தையும் சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இல்லை போக முடியாத சூழ்நிலையில் இருக்கேன், கை குழந்தை இருக்குது, தொழில் பார்க்கணுன்னு சொல்கிறவங்க வீடை சுத்தமாக வச்சுக்கிட்டு பூஜை அறையும் சுத்தமாக வச்சுக்கிட்டு மனசையும் சுத்தமாக வச்சுக்கிட்டு வீட்டிலேயே கடவுளுக்கு நீங்கள் பூஜை பண்ணுங்க. கோவிலுக்கு போய் கடவுளை வணங்க முடியலையேன்னு யோசிச்சுக்கிட்டு எப்போவுமே இருக்காதீங்க. கோயிலுக்கு போகிற வாய்ப்பு இருந்தால் கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா வீட்டிலேயே பூஜை பண்ணுங்க. எது பண்ணாலும் முழு முக்கியமாக இரவே நாங்கள் கோலம் போட்டு வச்சுட்டு தூங்கிடுவோங்க. காலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜையை ஆரம்பிப்போங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணிடாதீங்க. இரவே கோலம் போட்டு வைக்கக்கூடாதுங்க, அது முறையும் இல்லை. அதிகாலையில் எழுந்து சாணம் தெளிக்க முடிகிறவங்க சாணம் தெளித்து கோலம் போடுங்க. தெளிக்க முடியாதவங்க தண்ணீர் தெளிச்சாவது ஒரு சின்ன கோலமாவது போடுங்க. கோலம் போடாமல் நம்ம தர இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி கோலம் போட்டாச்சு, குளிச்சாச்சு, பூஜை ஆரம்பிக்கலாமான்னு கேட்டால் கிடையாதுங்க. கோலம் போட்ட கையோட நம்ம வீட்டு நிலவாசலை ரெண்டே ரெண்டு அகல் விளக்காவது நீங்கள் கட்டாயமாக ஏற்றுங்க. இது நம்மளுக்கும் நம்ம குடும்ப ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ஒரு நல்ல விஷயம். கட்டாயம் பண்ணுங்க. மார்கழி மாதம் ரொம்ப நேரம் தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முக்கிய காரணமே நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காக தாங்க நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் மார்கழி மாதம் எழுந்து பழகும்போது மற்ற நாட்களிலும் நீங்கள் தானாகவே எழுந்து பழக உங்கள் உடம்பும் உங்கள் மனசும் அதுக்கு தானாகவே ப்ரிப்பேர் ஆயிருங்க. நம்ம அதிகாலையில் எழுந்திரிச்சு பழகுறனால ரத்த ஓட்டம் ரொம்ப சீராக இருக்கனால நம்ம மனசும் உடம்பும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. முக்கியமாக நீங்கள் இப்போ தான் அதிகாலையில் எழுந்து பழகுறீங்கன்னா எடுத்தோன்னே 4 o'clock எழுந்திரிக்க ட்ரை பண்ணாதீங்க. 5 மணிக்கு எழுந்துறீங்க, 4:30 மணிக்கு எழுந்துறீங்க, 4 மணிக்கு எழுந்துறீங்க. உங்களுக்கு இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு அறிவியல் உதாரணத்தோட சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. பூமிக்கு பக்கத்தில் ஓசோன் படலம் இருக்கிறனால அதுலேருந்து வர காற்றுல அதிகமாக ஆக்சிஜன் இருக்கிறனால அதிகாலையில் அந்த காற்றை நம்ம சுவாசிக்கும் போது அதுலேருந்து நிறைய எனர்ஜி, குட் வைப்ஸ் எல்லாம் கிடைக்கிறதா சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு இன்னொரு வாட்டி மார்கழி மாதத்தை இந்த வார்த்தையால் யூஸ் மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நம்ம எல்லாரும் மார்கழி மாதம் ஒரு பீட மாசப்பான்னு சொல்லியிருப்போம், இல்லை யாராவது சொல்லி கேட்டிருப்போம். அது பீட மாதம் இல்லைங்க, அது பீடுன்ற நல்ல உயர்ந்த மாதங்க. பீடுன்ற இந்த வார்த்தையை காலப்போக்கில் நம்ம தாங்க பீட மாதம்னு மாற்றிருக்கோம். இனிமேல் மார்கழி மாதம்னு சொன்னாவே ஆன்மீக சிறப்புமிக்க மாதம் தாங்க நம்ம மனசில் வரணும், மறந்துடாதீங்க. வழிபாடுன்னு சொன்னாவே அதை பெண்கள் தான் செய்யணும்னு நினச்சிட்ருக்காங்க. பெண்கள் செய்யணும்னு எந்த ஒரு வரமுறையும் கிடையாதுங்க. ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். ஆண் பெண் இருவரும் சேர்ந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் முழு மனசோட ஆன்மீக வழிபாட்டில் ஈடுபடும் போது நம்ம குடும்பம் மேலே மேலே முன்னேறத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, முழு மனசு இல்லாமல் அரை மனசோட ஒருத்தவங்களோட கட்டாயத்தினாலும் வற்புறுத்தல்னாலையும் தயவு செஞ்சு ஆன்மீகத்தில் ஈடுபடாதீங்க. ஒருத்தவங்களோட கட்டாயத்தினாலவோ இல்லை நம்பிக்கை இல்லாமல் ஒரு அரை மனசோட கடவுள்கிட்ட போய் வேண்டுதல் வைக்கும்போது அது வச்சுமே பலன் இல்லைங்க. நீ தான்ப்பா, உன்னை நம்பி தான் நான் வந்திருக்கேன், நீ தான் காப்பாற்றணும்னு முழு மனசோட நீங்கள் வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனை இருக்கிற இடமே தெரியாமல் போயிருங்க. இதுதான் உண்மை. சரி, இந்த மார்கழி மாதம் எந்த கடவுளை வணங்குனா சிறப்புன்னு நிறைய பேருக்கு இப்போ வரைக்கும் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குங்க. கடவுள் எந்த கடவுளை வேணால் வணங்கினாங்க, எந்த கடவுளை வணங்கினாலும் கடவுளுக்கு உண்மையாக மனசார வேண்டுனீங்கன்னா போதும். என்கிட்ட வந்து கேட்குறவங்களுக்கு நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை வணங்குங்க, அதுக்கப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வணங்குங்க தாங்க சொல்லுவேன். அது கருப்பனாக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும். உங்களுக்கு வழிபாட்டில் சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்கள். இது போன்ற ஆன்மீக தொடர்பான வீடியோ உங்களை வந்து சேர நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.